Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு skin brightening face pack video தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருமே நம்ம ஸ்கின் எப்போவுமே பிரைட்டனாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுவோம். ஸோ அதுக்காக நான் உங்கள் கூட இந்த ஃபேஸ் பேக் வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4 இன்க்ரீடியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வந்து கடையில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க, இன்ஸ்டண்ட்டாகவே இப்போ வந்து என்னோடய ஃபேஸ் வந்து பிரைட்டன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாகவே சன்டேன் எல்லாமே க்யூர் ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்து ஒரு பிரைட்னஸ் வந்து லுக் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தான். ரைஸ் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்படி ரைஸ் ஃப்ளார் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசியை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து கிடச்சிரும். ரைஸ் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்டாக ரைஸ் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ரைஸ் வாட்டரை வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாலே நம்ம ஸ்கின்னு நல்லா சூப்பராக பிரைட்டனாக க்ளோயிங்காக இருக்கும். ஸோ இந்த ரைஸ் பேக் வந்து ரொம்பவே எஃபெக்டிவானது. நான் நிறையா ஃபேஸ் பேக் வந்து இதை வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸ் ஃப்ளார் பார்த்திங்கன்னா நம்ம வாயை சுற்றி இருக்கிற பிக்மெண்டேஷன், கண்ணை சுற்றி இருக்கிறது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஈவன் டோனாக கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால நான் 3 டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார் வந்து எடுத்திருக்கேன். நீங்களுமே உங்களுக்கு தேவையான அளவு ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்டாக ரைஸ் ஃப்ளார் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாகவே பிரைட்னஸ் கொடுக்கும். அதுக்கு தான் நான் வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டர்மரிக் தான் ஆட் பண்ண போகிறோம். டர்மரிக் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு ஹேர்லாம் வளரும். அது எப்படிடா இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவோம். நம்ம மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால ஃபேஸில் உள்ள ஹேர் எல்லாமே வளராமல் இருக்கும், அது ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் வரும். பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பிக்மெண்டேஷனை எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் நான் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் நிறைய பேருக்கு செட் ஆகாது, என் ஸ்கின்ல வந்து இரிட்டேஷன் ப்ராப்ளம் இருக்கும், பிம்பிள்ஸ் நிறையா இருக்குது, அதனால இரிட்டேஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து லெமனை ஸ்கிப் பண்ணிடுங்க. பிம்பிள்ஸ்லாம் இருக்கிறவங்க வந்து ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது கூட கொஞ்சம் வந்து நிறைய வர்ற மாதிரி ஆயிரும். ஸோ பிம்பிள்ஸ் இல்லாமல் ஸ்கின் வந்து நல்லா கிளியராக இருக்கிறவங்க வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் வந்து லெமனை ஸ்கிப் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மில்க்கு தான் ஆட் பண்ண போகிறோம். மில்க்குமே நிறைய பேருக்கு செட் ஆகாது, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால் மில்க்கு வந்து உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சியில் வரணும். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற 4 இன்க்ரீடியன்ஸுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு மில்க் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். நம்ம வந்து தேவையான அளவு மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஃபேஸ் பேக் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் சன்டேனில் போயிட்டு வந்திருப்பீங்க, சன் ரொம்ப பட்டு ஃபேஸ்லாம் பிளாக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வாயை சுற்றி இருக்கிற கருமை, அப்புறம் கருவளையம், பிக்மெண்டேஷன், நிறைய நாள் நிறைய பேருக்கு கருப்பாக இருக்கும் ஃபேஸில் அங்கங்கே, அதெல்லாம் போகாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் இது வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே சூப்பரான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே வீட்டில் உள்ள நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ எந்த ப்ராப்ளமுமே வராது. தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிடுங்க. 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து வச்சுட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு பிரைட்னஸ் லுக் கிடைக்கும். அப்புறம் டேன் எல்லாமே அது வந்து ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தாலும் இதில் வந்து லெமனும் மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே நிறைய பேருக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னை இன்னும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.